சாமி வழிபாடு என்பது புனித தன்மையுடன் மட்டுமல்லாமல் மக்களின் ஒற்றுமையும் நம்பிக்கையும் வளர்க்கும் சமூக வடிவமாக இருக்கின்றன. குறிப்பாக பக்தி பெருவிழாக்களாக அல்லாமல் கலை, பண்பு, வடிவம் என அனைத்தும் இணைந்த பெரும் மக்கள் திரளாக மாறுகின்றன. அப்படிப்பட்ட சாமிகளையும் வழிபாட்டு முறைகளையும் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது மக்கள் வணக்கம். இது mannin samigal. இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக சென்னை மேற்கு மாம்பலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க அம்மனை தரிசிச்சுட்டு அம்மனோட அருமைகள் பெருமைகள் பத்தி பேசிடலாம். அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடக்க இருக்கு. வாங்க பார்த்துட்டு வந்துடலாம்.
குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது, காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே, காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், நீதித்தனை வது நிர்மலையின் குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதித்தனை ஆழ்வது குங்குமமாமே, பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதித்தனை ஆழ்வது குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும், தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும் பஞ்சம பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும் அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும் அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், பொற்பதம் ஈவதும் பூரணி குங்குமம், நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், பொற்பதம் ஈவதும் பூரணி குங்குமம். சேர்ப்பரமாவது சிவகாமி குங்குமம், சேர்ப்பரமாவது சிவகாமி குங்குமம், கற்பினை காப்பது குங்குமமாமே. கற்பினை காப்பது குங்குமமாமே. செஞ்சுடர் போல்வதும் சீரான குங்குமம், செஞ்சுடர் போல்வதும் சீரான குங்குமம், கொஞ்சும் அழகை கொடுப்பது குங்குமம். ஐந்து புலங்களை அடகியருள்வதும் ஐந்து புலங்களை அடகியருள்வதும் காஞ்சி காமாட்சியில் குங்குமமாமே. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது, காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. ஏ.
நதியாய் பாயும் பன்னீரா தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம்.
இந்த கோவிலோட தனித்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி போறதுக்கு முந்தைய நாள் குழந்தை இல்லாதவங்க மனமுருகி வேண்டி முளைப்பயிர் எடுத்துட்டு வந்து ஒரு துணி விரிச்சு முடிச்சு கட்டி அம்மன் வயிற்றுல கட்டுவாங்க. இது பார்க்கறதுக்கு அம்மன் கர்ப்பிணியா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஆடி போற அன்னைக்கு அவங்க கைகளாலே வளையல் போட்டு நலங்கு வச்சு ஐந்து வகை வளகாப்பு சாதமும் செஞ்சு அம்மனுக்கு படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மன் வயிற்றுல இருந்த முளைப்பயிரை எடுத்து அன்னைக்கு அங்கே உட்கொள்றாங்க. இதனால குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்னு நம்பப்படுது. அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவிலுக்கு வருவதன் மூலமா அவங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள், அதிசயங்கள் பத்தி அவங்களே சொல்றாங்க. வாங்க பார்க்கலாம்.
ஆடிப்பூரம் ரொம்ப முக்கியமானது. நிறைய குழந்தைகள் பிறந்திருக்கு இங்கே. நாங்கள் மூணு நாளைக்கு முன்னாடியே முளைப்பயிர் கட்டுறது வழக்கம். அதுவும் ஊற வச்சு அன்னைக்கும் ஆடி பூரத்தன்னைக்கு முளைப்பயிர் கட்டி வளை சாத்தி அஞ்சு வித சாப்பாடு பண்ணி வளைகாப்பு பண்ணுற மாதிரியே பண்ணுறது வழக்கம். இந்த இடத்துல பண்ணி நிறைய குழந்தைகள் பிறந்திருக்கு. பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆடிப்பூரம் பண்ணியிருக்கோம். எல்லாம் வ விளக்கு பூஜை பண்ணுறது உண்டு. அதுவும் இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த வாட்டி பண்ணியிருக்கோம்.
என் பேர் புஷ்பவல்லி. நாங்கள் ரொம்ப வருஷமாக, நான் பிறந்ததுலேருந்தே இங்கே தான் இருக்கேன். இந்த அம்பாள் வந்து அங்காள பரமேஸ்வரி. இங்கே வந்து புத்து கோயில்னு சொன்னால் இங்கே எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து ஆடி திருவிழா அது மூணு நாள் விசேஷமாக நடக்கும். அதே மாதிரி ஆடி பூரம் அது முளை கட்டுறதெல்லாம் இந்த கோயிலில் மட்டும்தான் பண்ணுவாங்க. நவராத்திரி திருவிழா பத்து நாள் விசேஷமாக நடக்கும். நாங்கள் ஒரு பத்தொம்போது படி கொலு வைப்போம். அதே மாதிரி நிறைய பேருக்கு குழந்த வேண்டி அவங்களுக்கு கிடச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கே பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் குழந்தெல்லாம் பிறந்திருக்கு. அப்புறம் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்து இங்கே அம்பாளுக்கு காட்டி வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி ஆடி திருவிழாவும் மூணு நாள் நடக்கும். சுவாமி புறப்பாடு நடக்கும் வெள்ளிக்கிழமை, அது ரொம்ப விசேஷமாக நடக்கும். அது அடுத்த நாள் வந்து ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க, அதுவுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த நாள் கூழ்வார்த்தல், அதுவுமே மத்தியானம் கூழ்வார்ப்பாங்க, ஈவினிங் கும்பம் போடுவாங்க, அதுவுமே நல்லா இங்கே கிராண்டாக நடக்கும். அப்புறம் நிறைய ராகுகேது பயிற்சி எதுவுமே இங்கே எல்லாமே விசேஷமாக நடக்கும். அதுலேயுமே நிறைய பக்தர்கள் பலனடைஞ்சிருக்காங்க. வந்து சொல்லிட்டு போவாங்க எங்ககிட்ட, இந்த மாதிரி நாங்கள் இதனால் எங்களுக்கு இது நடந்திருக்கு, அந்த மாதிரி வேண்டுதலை நிறைவேற்றணும்னு மறுபடியும் வந்து வேண்டுதலை காணிக்கையெல்லாம் செலுத்திட்டு போவாங்க.
இந்த மாதிரி இங்கே ரொம்ப விசேஷம். புத்து இந்த புத்து இந்த புத்து வந்து இந்த ஏரியாவில் எங்கேயுமே இல்லை. புத்து கோயில்னு சொன்னால் தான் இங்கே ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். அதில் இந்த தை வெள்ளி ஆடி வெள்ளியிலலாம் வந்து எல்லாரும் பால் இந்த புத்துக்கு தெளிச்சிட்டு ரொம்ப விசேஷமாக அந்த பத்தரை மணிலேருந்து அபிஷேகம் ரெண்டு மணி நேரம் நடக்கும். அது ரொம்ப காண கண்கோடி வேணும், அந்த அளவுக்கு அது விசேஷமாக நடக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க, வந்து எங்ககிட்ட சொல்லிட்டும் போயிருக்காங்க. அம்பாள் கிட்ட வேண்டி நடந்து இங்கே வந்து அந்த காணிக்கையை செலுத்திட்டு போயிருக்காங்க. அதுதான் இந்த கோயிலோடைய சிறப்பு.
என் பேர் கிருஷ்ணவேணி. நான் இந்த கோயிலுக்கு ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப வேண்டுதல்னா எங்கள் ஓரவத்தி பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து வேண்டின மூணே மாசத்துல, இது பொய் இல்லை நிஜம், மூணே மாசத்துல அவங்களுக்கு அலைன்ஸ்க்கு முடிஞ்சு இது பண்ண. அதே மாதிரி அவங்களுக்கு குழந்தை இல்லாமவும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணியிருந்தாங்க. அப்போவும் இந்த அம்பாளுக்கு வேண்டிட்டு இது பண்ணேன். இப்போ ஒரு பொன் குழந்தை பிறந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க எனக்கு கண்கூடாக நிறைய பார்த்துருக்கேன். க கல்யாணம் ஆகிருக்கு. எங்கள் ஓரவத்தி பொண்ணுக்கே நான் வேண்டிட்டு தாலி கயிறுக்கு அனுப்பிச்சேன். எனக்கு உடனே மூணாவது மாதமே கல்யாணம் ஆச்சு. குழந்தையும் அதே மாதிரி. அந்த மாதிரி என்ன ரொம்ப விசேஷமான அம்பாள். ஏன் இதுலேயே நான் மூணு நாலு பேருக்கு நான் தெரிஞ்சவங்களுக்கும் நான் சஜஷன் பண்ணியிருக்கேன். அவங்களும் வந்து இங்கே வேண்டுதல் செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கும் நிறைவேறியிருக்கு. அதனால் தாலி பாக்கியமோ அதே மாதிரி குழந்தை பெற்றுக்கிற அந்த இதுக்கெல்லாம் இந்த அம்பாள் ரொம்ப விசேஷமானவங்க. ஊஞ்சல் சேவை விசேஷம் இங்கே. நம்ம மலையனூர் போய் தான் அம்பாளை தரிசிக்கணும்னு அந்த அங்கே என்ன நடக்குதோ அந்த அத்தனையும் இங்கே நடக்குது. அமாவாசை அமாவாசை ஊஞ்சல் சேவை செய்வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அங்கே பார்க்குறத விட இங்கே பார்க்குறது இன்னுமே ரொம்ப எங்களுக்கு கொடுப்பனையாக இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் வேதவல்லி. நான் இங்கே இருந்த குடுத்தனம் இருந்தேன். இங்கே நான் இந்த அம்பாள்கிட்ட ரொம்ப இது விசேஷமாக இருக்கும். இங்கே எல்லா இதுவும் பா மாசி இது சித்ரா பௌர்ணமி அப்போது வந்து பால் குடம் எடுப்பாள். நிறைய பேர் வந்து பால் குடம்லாம் எடுப்போம். ரொம்ப நல்ல இதுவாக நடக்கும். எந்த ஒரு வேண்டுதல் இது பண்ணாலும் நல்லா நடக்கும். குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டின்னு இருந்தோம். எல்லாம் நல்லபடியாக ஆச்சு.
நமஸ்காரம். என் பேர் வெங்கடேஸ்வரன், ஒய்ஃப் பேர் சந்தானலக்ஷ்மி, பேரன் ஜஸ்வந்தோடு இந்த கோயிலுக்கு நாங்கள் ரெகுலராக இப்போ வந்துட்ருக்கோம். நாங்கள் வேறு ஏரியா இருந்தோம், இந்த ஏரியாவுக்கு இப்போது சமீபத்தில் தான் நாங்கள் ஒரு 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 வருஷத்துக்கு மேலே இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு ஆக்சுவலாக குலதெய்வமே வந்து அங்காளம்மன் தான். ஸோ எங்களுக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறது எங்களுக்கு குலதெய்வம் கோயிலுக்கே வந்துட்டு போகிற அந்த மன நிறைவு எங்களுக்கு இருக்குது. எது வேண்டிக்கிட்டாலும் நினச்ச பிரகாரம் எங்களுக்கு இந்த அம்மாவோட அருள் எங்களுக்கு கிடைக்கிறதுனால எங்களுக்கு அடிக்கடி இங்கே வர்றதுக்கு ரொம்ப சந்தர்ப்பம் நிறையா இருக்குது. பர்டிகுலராக சொல்லப்போனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இங்கே வந்து கோபூஜை பண்ணுறது ரொம்ப நல்ல விசேஷமாக இருக்கும். ரொம்ப நல்லபடியாக அவர் பண்ணுறாரு சுவாமிநாதன் குருக்கள். ஸோ அதை பார்க்குற ப புண்ணியம் எங்களுக்கு வந்து இருக்கிறதுனால நாங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை கூடியவருக்கு தவறாமல் வந்து கலந்துக்கிறோம். இந்த கோயிலுக்கு வந்து எது வேண்டுனாலும் நிச்சயம் நடக்குங்கிறது இந்த கோயிலோட நம்பிக்கை, அம்மனுடைய அருள்.
அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் எல்லா இதுவும் வைபவங்களும் நல்லா பண்ணுறாங்க. இப்போ அடுத்தது வளகாப்பு வைபவம், ஆடி கூழ் வார்த்தல், அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ராகு பயிற்சி, குரு பயிற்சி, எல்லா பயிற்சியும் அனைத்துமே நல்லா நல்லா இதுவும் பண்ணுறாங்க, சிறப்பாகவும் பண்ணுறாங்க போது எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து இந்த அங்காள அம்மனுடைய அருள் பெறவதற்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் கெஜலக்ஷ்மி. நான் இங்கே என் கல் என் தங்கை கல்யாணத்துக்காக வேண்டியிருந்தேன். அதெல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு. அதனால் நாங்கள் இங்கே பக்கத்தில் தான் இருக்கோம். அதனால் வாரம் வாரம் வருவோம். இப்போ கோடி அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை பண்ணலான்னு ஃபஸ்ட்டு லட்ச அர்ச்சனை பண்ணலான்னு இது பண்ணோம். அது முடிஞ்சிருச்சு. செவ்வாய் வெள்ளி பண்ணுவோம் எப்போவுமே. நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. இப்போ கோடி அர்ச்சனை பண்ணலான்னு முடிவு பண்ணி இப்போ ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் இப்போ போயிருக்கு. இது வரைக்கும் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம்.
வணக்கம், என் பேர் ராமநாதன். அங்காள பரமேஸ்வரி துணை அ- அனைவருக்கும் கிடைக்கட்டும். எனக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு கொஞ்ச நாள் முன்னாடி உடம்பு முடியாமல் போயிடுது. திடீர்னு நின்று நான் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்காக அம்மன்கிட்ட வந்து இங்கே வேண்டிக்கிட்டேன். வேண்டினதில் இப்போ இப்போ எவ்வளோ தேவலாம், நல்லா இருக்காங்க. அம்மனுடைய அருளால் இன்னைக்கு நல்லா நடக்கிறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நல்லா பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் கொண்டு போய் காட்டினேன். அப்போல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வரல. எல்லா டாக்டர்ஸும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னுட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மனோட வேண்டுதல் வச்சதுனால இப்போ அவங்க நல்லா இருக்காங்க. என்னுடைய நண்பருடைய அக்கா பொண்ணுக்கு ரொம்ப நாளாக திருமண தடை ஏற்பட்டுகிட்டே இருந்தது. சரி, அவர்கிட்ட எனக்கு கிடைச்ச மாதிரி அவருக்கும் கிடைக்கணும் அந்த அருள் அப்படிங்கிறதுக்காக அவரை போய் கூட்டிகிட்டு வந்து இங்கே வேண்டுதல் பண்ண சொன்னேன். அவரும் இங்கே வந்து கன்னியா பூஜை ஒன்று பண்ணாங்க, அவங்க பொண்ணை, அவங்க அக்கா பொண்ணை வச்சு. அது பண்ணதுக்கப்புறம் இப்போ அவங்களுக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு எல்லாரும் எல்லாருடைய வாழ்க்கையிலையும். இங்கே வரவங்க எல்லாருக்குமே நல்ல சக்தி உள்ள அம்மன். எல்லாருமே வாங்க இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுதல் பண்ணிக்கங்க. அம்மனோட அருளையும் வாங்கிக்கங்க.
ஒரு காலத்துல பூமியை அசுரர்கள் ஆட்சி செஞ்சு வந்ததாகவும் தாய் பார்வதி அவர்கள் அவங்கள அழிக்க கோபத்தின் ரூபமான அங்காள பரமேஸ்வரி சக்தி வடிவமாக மாறினதா சொல்லப்படுது புராணங்களில. அதுக்கப்புறம் அவங்க பேய்களையும் பூதங்களையும் அழிச்சதுனால இங்க பேய் பிடித்தவர்கள், கர்ம தோஷம் உள்ளவங்க வந்து வழிபடுறாங்க அம்மனை. இப்போ நாம இருக்க கோவில் பார்த்தீங்கன்னா அறுபது ஆண்டுகளுக்கு மேல் பழமையான வரலாறு கொண்டது. வேப்ப மரத்துக்கடியில சுயம்புவாக தோன்றிய புற்றை மக்கள் வழிபட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலை வடிச்சு அங்காள பரமேஸ்வரியா வழிபட தொடங்கினாங்க. அதை தொடர்ந்து பால விநாயகர், பாலமுருகன், லக்ஷ்மி கணபதி, ஐயப்பன், ஆஞ்சநேயர், வள்ளி தேவானையுடன் முருகன், தட்சிணாமூர்த்தி, சப்தகன்னிகள், நவகிரகங்கள் என அதை தொடர்ந்து மக்கள் வழிபட்டு வருகின்றனர்.
அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில் அர்ச்சகர் அவர்கள் கோவில் வரலாறு பற்றியும் பெருமை பற்றியும் அவரே சொல்றாரு. வாங்க அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரிக்கு நமோ நமஹ. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமாக இருக்குது. ஆரம்பத்தில் ரொம்ப சின்ன கோயிலாக இருந்தது. அதாவது புத்துவும் மரத்துக்கு கீழே இருக்கிற ஆதி அங்காளம்மன் சொல்கிற அந்த அங்காளம்மனும், இந்த சைடில் இருக்கிற பால விநாயகரும், அந்த சைடில் இருக்கிற பாலமுருகனும் மொத்தமே மூணு பேர் மட்டுமே இருந்த கோயில் இது. ரொம்ப சின்னதாக, ரொம்ப அதாவது பள்ளத்தில் இருந்த கோவில். சின்ன ஷெட்டு போட்டு ஒரு வயசானவங்க பார்த்துன்னு வந்தாங்க. காலப்போக்கில் கோயில் இப்படி இருக்கேன்னு இந்த தெருக்காரங்கெல்லாம் இப்படி கோயில் இப்படி இருக்கே என்ன பண்ணலான்னு சொல்லும் போது ஒரு ட்ரஸ்டி மாதிரி ஆரம்பித்து அங்காள பரமேஸ்வரி பக்த சபசரா சபான்னு ஆரம்பித்து அது குப்புசாமின்றவர் மூலிமா ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சில் பெரிய கோயிலாக கட்டி உள்ளே நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா, மூலஸ்தான அம்பாள் அங்காள பரமேஸ்வரி பெரிய பிரதிஷ்டை பண்ணி பரிவார தெய்வங்கள் லட்சுமி கணபதி, தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், முருகன் வள்ளி தேவானை, ஐயப்பன், சப்த கன்னிகள், நவகிரகங்கள், சிவதுர்க்கை அப்படின்னு போல எல்லா சுவாமிகளையும் பிரதிஷ்டை பண்ணி பெரிய கோயிலாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. நான் வந்து இங்கே ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த கோயில் அர்ச்சகராக இருக்கேன். என் பேர் வந்து சுவாமிநாதன்னு பேர், பக்கத்தில் இருக்கிற பேர் சுப்பிரமணியன்னு பேர். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா அதிசயம்னு கேட்டதுனால ஒரு அதிசயத்தை சொல்கிறேன். அதாவது நான் வந்து ஒரு மாமி இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவாங்க. அந்த மாமி வந்து என்ன சொன்னாங்கன்னா, அம்பாளுக்கு ஒரு புடவை சாத்தினீங்கன்னா அந்த புடவால புடவை எடுத்துன்னு வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி மாமி, நான் சாத்தினேன்னா உங்களுக்கு எத்தனை வந்து தரேன் அப்படின்னு சொன்னேன். அந்த மாமிக்கு அதே மாதிரி அம்பாளுக்கு புடவை சாத்தி ம மறுநாள் எடுத்துன்னு போய் அந்த புடவையை அந்த மாமிக்கிட்ட கொடுத்தேன். அந்த மாமிக்கிட்ட கொடுத்தம்போது மாமி ஓன்னு அழுக, தேம்பி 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 அழ ஆரம்பிச்சிட்டா. என்ன மாமி எதுக்காக நீங்கள் இப்படி அழகிறீங்கன்னு நான் கேட்கும்போது அந்த மாமி சொன்னாங்க, ஏன்னா அந்த மாமிக்கு குலதெய்வம் இதே அங்காள பரமேஸ்வரி தான். ஆனால் ஊர் வந்து திருவிடைமருதூர், அதாவது ஆடுதுறை, இப்போ கும்பகோணம் பக்கத்தில் திருவிடைமருதூர்ன்ற ஊரில் இருக்குது. அந்த மாமி ஏன் மாமி அழறீங்கன்னு அப்படி கேட்டதுக்கு, இல்லை இதே மாதிரி இதே புடவை தான் நான் நேற்று என் குலதெய்வத்துக்கு சாத்திட்டு வந்தேன், அதே புடவை எனக்கு திருப்பி கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு அதிசயம் இங்கே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் மசான கொள்ளை என்பது இந்த கோயிலில் கிடையாது. ஏன்னா இங்கே பழக்கம் கிடையாது. அதனால் மசான கொள்ளை அன்னைக்கு நூற்றி எட்டு பால் குட வைபவம் நடக்கும். அதுவும் நம்ம தெரு கோயில் தெரு முனையில் ஆட்சி இருக்கு இல்லையா, அந்த ஆட்சியிலேருந்து எல்லாருமா நூற்றி எட்டு பேர் ஊர்வலம்லாம் எடுத்துன்னு வந்து அம்பாளுக்கு பால் குட அபிஷேகம் நடைபெறும். அன்றைக்கி சாயங்காலம் பூப்பாவாடை அலங்காரம், காய்கறி பழங்களால் அம்பாளுக்கு அலங்காரம் நடைபெறும். அடுத்தது சித்ரா மாதம் சித்திரை பௌர்ணமிக்கு அம்பாளுக்கு திருவிளக்கு பூஜை, அதாவது குத்து விளக்கு பூஜைன்னு சொல்லக்கூடிய நடக்கும். வெளியில் உற்சவர் அம்பாளை வச்சு குத்து விளக்கு புடவை அம்பாள் மாதிரி புடவை கட்டி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நூறு பேர் நூற்றி எட்டு பேர் குத்து விளக்கு பூஜையில் கலந்து கொள்வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கோயிலில் திருவிழான்னு எடுத்திங்கன்னா ஆடி மூணாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை அம்பாளுக்கு கூழ் ஊற்றி கும்பம் போகிற வைபவம் நடைபெறுது. ஆறு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு நாட்கள் நடக்குது. ஒன்றாந்தேதி அம்பாளுக்கு திருவீதி உலா, அதாவது உற்சவர் அம்பாள், அது அங்கே இருக்காங்களே அந்த உற்சவர் அம்பாள் வெளியில் ஊர்வலமாக போகிறது. மறுநாள் இந்த அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம், குதிரை மேலே போகிற மாதிரி ஒரு அலங்காரம் பண்ணுறோம். அதே மாதிரி மூணாந்தேதி அம்பாளுக்கு காத்தால பன்னெண்டு மணிக்கு கூழ் ஊற்றுற வைபவமும், சாயங்காலம் எட்டு இரவு ஏழு மணிக்கு மேலே கும்ப வைபவம் நடைபெறுது. அதே மாதிரி ஆடிப்பூரை வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதாவது ஆடிப்பூரம்னு கேட்டிங்கன்னா பொதுவாக பார்த்திங்கன்னா சில கோயில்களை வளையல் சாத்துறது மட்டும் உண்டு. ஆனால் இங்கே வந்து அம்பாளுக்கு வளகாப்பு வைபவம், அதாவது வயிற்றுல முளைப்பயிர் கட்டி மாசமாக இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அம்பாளுக்கு வயிற்றுல முளைப்பயிர் கட்டி, அம்பாளுக்கு மட்டும் கிடையாது, ஆதி அங்காள பரமேஸ்வரிக்கு, துர்க்கைக்கு, ம மூலஸ்தான அம்பாளுக்கு, உற்சவர் அம்பாள் வெளியில் வந்துடுவா. அந்த அம்பாளுக்கு வயிற்று முளைப்பயிர் கட்டி யாராவது வர லேடிஸ் எல்லாம் அம்பாளுக்கு நலங்கு வைக்கிற வைபவம், அதாவது மஞ்சள் தடவி பன்னீர் தெளிக்கிற வைபவம் விசேஷமாக நடந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி ஒம்பது நாள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அலங்காரம் அம்பாளுக்கு, அதாவது லக்ஷ்மி, சரஸ்வதி, மகிஷாசுரமர்த்தினி, பாலாம்பிகை, வராகி அப்படின்ற வைபவங்கள் அது மாதிரி ஒம்பது நாளைக்கு ஒம்பது ஒவ்வொரு அலங்காரம் பண்ணி சுண்டல் நைவேத்தியம் நினைக்கிறது. அன்றைக்கி எல்லோரும் தினைக்கும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சின்னு வந்தால் நவ அந்தந்த எந்தெந்த ராசிக்கு பரிகாரம் இருக்கோ அந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணி ஓமம் பண்ணி குருவுக்கு, தட்சிணாமூர்த்திக்கு, சனீஸ்வரனுக்கு, ராகு கேதுக்கு போன்றவருக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி அந்த வழிபாடும் நல்லபடியாக நடந்து வந்துருக்கு. மரத்துக்கும் இந்த விசேஷங்கள் நடந்துன்னு வருது. அதே மாதிரி ஆஷாடா நவராத்திரின்னு சொல்லக்கூடிய ஆஷாடா நவராத்திரி அன்றைக்கி நம்ம கோயிலில் சின்ன வாராகி அம்பாள் சிலை இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு அபிஷேகம் இருக்கும். கடைசி நாள் அம்பாளுக்கே வாராகி அலங்காரம் பண்ணி சாதம் பெட்டின்னு சொல்கிற காய்கறி அலங்காரம் அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி அன்றைக்கி திட்டத்தட்டு அன்னதானம் நடக்கும். அதுக்கப்புறம் கோடி அர்ச்சனை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் நம்ம கோயிலில். கோடி அர்ச்சனைனா கோடி குங்கும அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை, அதாவது நான் படிக்க லேடிஸ் எல்லாம் வெளியில் உட்காந்து நான் படிக்க படிக்க அவங்க குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க. இது வரைக்கும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் போயிருக்கு. அதுக்கெல்லாம் அங்காள பரமேஸ்வரி தான் அனுகிரகம் பண்ணணும்னு வேண்டிக்கிறோம்.
இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக சென்னை மேற்கு மாம்பலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். வந்ததும் அம்மனை தரிசிச்சோம். தரிசிச்சுட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவிலுக்கு வருவதன் மூலமா அவங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் அதிசயங்கள் பத்தி அவங்களே சொன்னாங்க. அதுக்கப்புறம் கோவில் அர்ச்சகர் அவர்கள் கோவில் வரலாறு பற்றியும் பெருமைகள் பற்றியும் நம்ம கிட்ட சொன்னாங்க. நீங்களும் அம்மனை தரிசிச்சு அம்மனோட அருள் பெறுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.